ஹாய் மக்களே, ஒரு ஊரில் சுப்பன்னு சொல்லி ஒருத்தர் மளிகை கடை வச்சிருந்தாரு. அங்கே ஒரு கஸ்டமர் ஒரு கிலோ புளி வாங்கிட்டு போனார். போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த புளி சரியில்லை, எனக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி வந்து நிற்கிறார். அப்போ அந்த முதலாளி வேலை பார்க்குறவனை கூப்பிட்டு, புதுசாக வந்துச்சுல நம்பர் 1 குவாலிட்டி புளி, அந்த ரேக்கு பக்கத்தில் இருக்க அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அண்ணனுக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ சொல்லும்போது அந்த வேலை பார்க்கக்கூடிய பையனும் எடுத்துகிட்டு வந்து அந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டார். இந்த புளி நல்லா இருக்கு, இதே நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த புளியை வாங்கிட்டு போயிட்டார். அப்போ அந்த வேலை பார்க்கக்கூடிய பையன் வந்து ஓனர்கிட்ட கேட்குறாரு, ஏன் முதலாளி நான் ஏற்கனவே கொடுத்த புளியும் இப்போ கொடுத்த புளியும் ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாப்பா ரெண்டும் ஒன்று தான், ஆனால் கஸ்டமர்கிட்ட நம்பர் 1 குவாலிட்டி புளின்னு சொல்லி சொன்னோடனே இதுதான் நல்ல புளின்னு நினச்சி வாங்கிட்டு போகிறாங்க. இது மாதிரி தான்.
கடையில் எந்த ஒரு பொருளை வாங்க போனாலும் Best Quality நம்பர் 1 தரோம் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு கண்ணை மூடிட்டு வாங்கிடுறாங்க. பின்னாடி தான் வருத்தப்படுவாங்க, ரேட்டில் தான் ரெண்டு வித்தியாசம், மற்றபடி எல்லாம் ஒன்றுன்ட்டு. ஆனால் நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமில் அப்படி கிடையாதுங்க. இந்த மிஷின் இந்த ரேட்டு, இத்தனை வருஷம் வாரண்டி, இது ஒரு வருஷம் 2 வருஷம்ட்டு இந்த ரேட்டுக்கு இந்த தரம் தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெளிப்படையாக சொல்கிறதுனால தான் பல கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட வந்து தையல் மிஷின் வாங்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு வர்றாங்க. அதனால தான் இந்த ஃபீல்டை 36 வருஷமாக நாங்கள் தையல் மிஷின் ஷோரூமை வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்.